நம்ம எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரினும் மேலாக நேசிக்கணும். இதை யார் சொல்லி கொடுத்தா? ரசூலுல்லாவே கூப்பிட்டு சொல்லி கொடுத்தாங்க. என்னன்னு? தாயை விட, தந்தையை விட, உறவினர்களை விட, எல்லாரையும் விட, கணவரை விட, மனைவியை விட, நம்மளோட உயிரை விட, கடைசியா நமக்கு எது பெருசு? நம்ம உயிர் தான். அந்த உயிரை விட அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிச்சிட்டோம்னா நம்ம எல்லாம் ஈமான்ல முழுமை அடைஞ்சிருவோம். நம்ம ஈமான் கொண்டுட்டோம், ஆனா முழுமை அடையல. ஈமான்ல முழுமை அடையல, கால்வாசி அறவாசி தொக்கி நிக்கிறோம். ஈமான்ல எப்ப முழுமை அடைவோம்னா, இறை நம்பிக்கையில எப்ப முழுமை அடைவோம்னா, ரசூலுல்லாஹ்வை உயிருக்கும் மேலாக நேசிச்சா. இங்க இருக்க சகோதரிகள்லாம் சொல்லுங்களேன், அல்லாஹ்வுக்காக சொல்லுங்களேன், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரிலும் மேலாக நேசிக்கிறேன்றவங்களா கை தூக்குங்களேன் பாப்போம். மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுக்காக கை தூக்குங்களேன். எல்லாரும் கை தூக்கிட்டோம். உயர்த்திய கரங்களுக்கு எல்லாம் அல்லாஹ் பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் வழங்குவானாக. ஆமீன். கை கீழே போட்டுக்கலாம். இந்நேரம் வழக்குகள் சிறப்பா குறிப்பெடுத்திருப்பாங்க. அல்லாஹ் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்ப அல்லாஹ் கேட்பான், என்ன கேட்டாங்க அந்த மக்கள் கதிராமங்கலத்துல? பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் கேட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், இந்த செய்தியை கொண்டு வந்த மலக்குகள் உங்களை சாட்சியாக கொண்டு நான் சொல்றேன், கேட்ட எல்லாருக்கும் நான் பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் தந்துடுறேன். ஆமீன். இந்நேரம் தந்திருப்பான். இதை நம்பக்கூடியவர்கள் முஃமின்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த இந்த செய்தியை நம்பக்கூடியவங்க முஃமின்கள். அவ்வளவுதான். நம்ம கண்ணுல பார்க்கல, இது எதையுமே பேப்பர்ல தான் படிச்சோம், ஆனா இது உண்மைதான் அப்படின்னு நம்பினா நம்ம முஃமின், நமக்கு வெளிச்சம். இதெல்லாம் ஆகிற காரியமான ஒரு சிறு சந்தேகம் வந்துட்டா கூட பாதிப்பு நமக்கு தான், நஷ்டம் நமக்கு தான். அதை நாங்க விளங்குறோம், நம்மளுக்கு விளங்கதான் செய்யுது. சுபஹானல்லாஹ், உயிரிலும் மேலாக நேசிக்கிறதுக்கு என்ன ஸ்கேல், எதை வச்சு அதை நம்ம அளக்குறது? எத்தனை சென்டிமீட்டர், எத்தனை மீட்டர், எத்தனை கிலோ வெயிட், எதை வச்சு அளக்குறது? நம்ம பேசுறதன் மூலமாவா, இல்ல எழுதி வைக்கிறது மூலமாவா, கை தூக்குறதன் மூலமாவா, எதன் மூலமாக நம்ம அளக்கிறது? What is the scale? அவங்க சொன்னபடி நம்ம வாழ்ந்து காட்டுறதன் மூலமாகத்தான் அளக்க முடியுமே தவிர வேறு எதன் மூலமாகவும் அதை அளந்து பார்க்க முடியாது. ஒரே ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் கேட்கிறேன். ஒரு இஸ்லாமிய திருமணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு சட்டம் கொடுத்தாங்க. ஒரு முஸ்லீம் நிக்காஹ் அப்படின்னா என்ன சட்டம் கொடுத்தாங்க? மகர் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொடுத்தாங்க. மணப்பெண் என்ன வேணும்னு கேட்கணும், அதை மணமகன் கொடுக்கணும், கல்யாணத்தை முடிச்சு வைங்கன்னு சொன்னாங்க. இங்க திருமணமான இஸ்லாமிய பெண்கள்லாம் சொல்லுங்களேன், மகர்படி தான் உங்க திருமணம் நடந்துச்சா? நீங்க உங்க மாப்பிள்ளை கிட்ட கேட்டீங்களா? என்ன வேணும்னு கேட்டீங்களா? அதன்படிதான் திருமணம் நடந்துச்சா? அம்மா வீட்டுல இருந்து 50 பவுன், 30 பவுன், 20 பவுன் போட்டாங்களா, போடலையா? போட்டாங்கன்னா ஏன் போட்டாங்க, எதுக்காக போட்டாங்க? இப்ப திருப்பூர்ல சமீபத்துல ஒரு பிள்ளைக்கு 300 பவுன் நகை போட்டு 35 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து அந்த பிள்ளை சூசைட் பண்ணி இறந்து போனா. இந்த செய்தி எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம். கை தூக்குங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த ஆமா ஒரு செய்தி நடந்துச்சு, நான் கேள்விப்பட்டோம், கை கீழே போட்டுக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. எங்க 300 பவுன் நகை எங்க இருக்கு? 30 லட்சம் ரூபாய் கார் எங்க? அதுவும் இருக்கு. பிள்ளை எங்க? பிள்ளை எங்க? பிள்ளை இல்ல, சூசைட் பண்ணி செத்து போயிட்டா. என்ன காரணம்? வரதட்சணை கொடுமையா. 300 பவுனுக்கு மேல என்னத்தை போடுறது? 75 லட்சம் ரூபாய் கார் வேணும்னு கேட்டு சண்டை போட்டாங்களாம். ஒண்ணும் புரியலையே நமக்கு.
வரதட்சணை கொடுமை ஒரு ஒரு நாளும் அந்த பிள்ளையை ஒழுங்கா சாப்பிட கூட விடலையா? அந்த பிள்ளையோட வாய்ஸ் நோட் எல்லாம் நம்மளால கேட்க முடியல. ஏதோ ஒரு சமூகத்துல நகை போட்டாதான் கல்யாணம், சீர் போட்டாதான் கல்யாணம், வீடு கட்டி கொடுத்தாதான் கல்யாணம், பிரச்சனை இருக்கு. ஒரு ஏழை எளிய மக்கள் என்ன செய்வார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கியாமத் நாள் வரைக்கும் என்ன நடக்கும்னு எடுத்துக்காட்டப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில தான் சட்டங்களை இறைவன் தந்தான். அந்த சட்டங்களை ரசூலா நமக்கு கொடுத்தாங்க. மகர் என்ற சட்டத்தை பேணுதலாக நம்ம பாதுகாத்தோமா? பாதுகாத்திருந்தா எதுக்கு பிள்ளைக்கு 20 பவுன், 30 பவுன், 50 பவுன், 100 பவுன், 1000 பவுன் எதுக்கு போடுறது? 50 தட்டு சீர்வரிசை எதுக்கு வைக்கிறது? இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? நீங்க இருக்குங்கிறதுனால போடுறதுனாலதான் 50 பவுன் போட்டா தான் நான் கட்டுவேன்னு ஒருத்தன் சொல்றான், 40 பவுன் போட்டா தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒருத்தன் சொல்றான். லட்சக்கணக்கான பிள்ளைகள் 40 வயசு 45 வயசு ஆகியும் கல்யாணம் ஆகாம அப்படியே மரணிச்சு போறாங்க. பல இடங்கள்ல பல வழிகேடு நடக்குதுனால நமக்கு பொறுப்பு இருக்கு. மூணாவது உறுதிமொழியா இங்க நம்ம எடுத்துட்டு போவோம். நம்ம பிள்ளைக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணா சேர்த்து வைக்கிறீங்கன்னா என்ன முடியுமோ அதை சேர்த்து வைங்க. கடன் வாங்கியோ வட்டிக்கு வாங்கியோ, அது ஆகப்பெரிய ஹராம். வட்டி நகையை கொண்டு போய் குடுகுடுன்னு அடகு கடையில் வைக்கிறது, விற்கிறது, வித்தாலும் காசு தான் கொடுக்குறாங்க, அடகு வச்சாலும் காசு தான் கொடுக்குறாங்க, வித்துற வேண்டியதானே. நகை விற்கிற விலைக்கு வாங்க முடியுமாங்க? அப்ப நீங்க அல்லாஹ்வை நம்பல, அடகு கடைக்காரனா நம்புறீங்க. அடகு வைக்கிறது வட்டி ஹராம். வட்டி கொடுத்தவன், வட்டி வாங்கினவன், கணக்கு எழுதுனவன், சாட்சி சொன்னவன் எல்லாத்துக்கும் நரகம், பாவத்தில் சமம்னு ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்களே. அப்போ வட்டிக்கு கடன் வாங்கி பிள்ளைக்கு நகை போடுறது, இதை உருவாக்குனது யாரு? அது இஸ்லாமிய சமூகத்தில் இல்லை. தயவு செஞ்சு நம்முடைய வீட்டு நிக்காகளை மகர்படி நடத்தக்கூடிய பாக்கியத்தை நம்ம அடைவோம். உங்க பிள்ளைக்கு கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அது கொஞ்சமா சேர்த்து வைங்க, ஒரு 10 பவுனா சேர்த்து வைங்க. யாருக்கும் சொல்லாம 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு கொடுங்க. பிள்ளை நல்லா வச்சிருக்காங்களா, பிள்ளை கண் கலங்காம இருக்காளா, நல்லபடியா இருக்காளாங்கிறத பார்த்துக்கிட்டு யாருக்கும் சொல்லாம கொடுங்க. அப்ப நிக்காக்கு என்ன போட்டீங்கன்னு கேட்டா பதில் என்னவாக இருக்கும்? ஒன்னும் போடலையே. கல்யாணத்துக்கு என்ன போட்டீங்க உங்க மகளுக்கு? ஒண்ணும் போடலையே. ஆனா நீங்க வச்சிருக்க 20 பவுனா 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு கொடுக்கத்தான் செஞ்சிருக்கீங்க உங்க மகளுக்கு. அதை யாருக்கும் சொல்லாதீங்க, சொல்ல தேவையில்லை. உங்க மகளுக்கு கொடுக்கறது சட்டம் இல்லாம கொடுத்துட்டு போங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்த ஒவ்வொரு சட்டமும் நம்ம வாழ்க்கையில கோட்டை விட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய பாதிப்பு, நஷ்டம். எனவே அந்த சட்டங்களை நம்ம லைஃப்ல தான் பாதுகாக்க முடியும். நம்பர் 1 ஃபர்தா ஹிஜாப், நம்பர் 2 மஹர், நம்பர் 3 இந்த பிரைடல் மேக்கப்ல இருக்கக்கூடிய கவனம். இதுல வந்து இந்த 3 விஷயத்திலையும் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இங்க இருந்து போவோம். பெண் பிள்ளைகளை பெற்றவங்களா கை தூக்குங்க பார்ப்போம். எங்கள் வீட்டுல நாங்க பெண் பிள்ளை வச்சிருக்கோம், இனிதான் திருமணம் செய்யணும், சரி கை கீழே போட்டுக்குவோம். ஆண் பிள்ளைகள் பெற்றவங்களா கை தூக்குங்க. எங்க வீட்டுல ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், அல்லாஹ் சிறப்பாக்கி தந்திருக்கான், இனி கட்டி கொடுக்கணும், சரி கை கீழே போட்டுக்குவோம். பெண் பிள்ளைகள்னு சொன்னவங்க கை அதிகமா இருந்துச்சு. எல்லாரும் இங்கிருந்து போகும்போது நீயத்து வச்சுட்டு போங்க. பெண் பிள்ளையை பெற்றவர்கள் என் பிள்ளைக்கு என்னுடைய அவளுடைய திருமணத்துக்கு நான் எதுவும் சீர்சனத்தையோ நகையோ சேர்த்து வச்சு ஆடம்பரமா எதையும் செய்ய மாட்டேன், மகர்படி நாங்க திருமணம் செய்வோம். ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு என் பிள்ளைக்கு நான் சேர்த்து வச்சிருக்கேன்னா சத்தம் இல்லாம பின்னாடி தந்துக்கிருவேன், நியத்து வைங்க. ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்தோம்னு கை தூக்கின மாமியார்கள், வருங்கால மாமியார்கள் பத்தீங்களா, நீங்க தான் முக்கியமானவங்க இந்த விஷயத்துல. நாட் அலோடுன்னு சொல்லுங்க.
அங்க போய்கிட்டு சொல்றது, உங்க மகளுக்கு உங்க தங்கத்துக்கு நீங்க என்ன போடணுமோ சிறப்பா போட்டுக்கிறீங்க அப்படி சொல்லாதீங்க. கொண்டு வர அனுமதி இல்லை. மகர் படி தான் கல்யாணம். நான் என் மருமகளுக்கு நான் தான் போடுவேன், என்ன வேணும்னு கேளுதாயின்னு கேளுங்க. அவங்க என்ன கேட்கிறாங்களோ அதை கொடுத்து சிறப்பா கல்யாணம் பண்ணுங்க. அவங்க அம்மா அவங்களுக்கு ஏதாவது தரணும்னா அது 6 மாசம் ஒரு மாதம் வருஷம் கழிச்சு தந்துக்குருவாங்க. இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமணம் செய்யக்கூடிய பெண் பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருங்க, நான் எதையும் வாங்கிட்டு போக மாட்டேன் அப்படின்னு. பாண்டிச்சேரியில ஒரு பிள்ளை, அவங்க பாட்டி 5 பவுன் நகை கொடுத்துருக்காங்க கல்யாணத்துக்கு. அவங்க அம்மா வந்து 15 பவுன் கொடுத்துருக்காங்க, மொத்தம் 20 பவுன். அந்த பிள்ளை 20 பவுன் கையில வச்சுட்டு கேட்கிறான். தப்சீர் ஒரு பக்கம் குரான் படிச்சா தப்சீர் படிக்காம விளக்கம் படிக்காம எந்திரிச்சு போக மாட்டாங்க. அவ ஆலிமாக்கு படிக்கல, குரானை இன்னும் மனனம் பண்ணல. ஆனா ஒரு பக்கம் குரான் தினமும் ஓதுறா, தப்சீர் படிக்கிறா, ரசூலா சொன்ன விளக்கங்களை அவசியம் படிக்கிறான். இப்னு கசீர் தப்சீர் அவரோட பொக்கிஷம்னு வச்சு வாழ்றா அந்த பிள்ளை. காலேஜ் முடிக்க போறா, நிக்கா பேசி முடிச்சிட்டாங்க, 20 பவுன் கைக்கு வருது. அப்ப கேட்கிறா, தாய்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் கேட்கிறா, இது எனக்கு தானே, இது எனக்கு இப்ப சொந்தம் தானே? ஆமா, இது உனக்கு சொந்தம் தான். இந்த 20 பவுனையும் பலஸ்தீன் பிள்ளைகளுடைய உணவுக்காக நான் கொடுக்குறேன். இதுல யாராவது தலையிட்டு குறுக்க வந்தீங்கன்னா நீங்க நிக்காவுக்கு ஒத்துக்கிற மாட்டேன். அந்த பிள்ளை அந்த 20 பவுனையும் வாங்கி பலஸ்தீன் கொடுத்துட்டா. அந்த பிள்ளை எங்க அலங்காரத்தின் பக்கம் வெளியே போய் பிரைடல் மேக்கப்புக்கு மட்டும் 50,000, 1 லட்சம், 2 லட்சம்னு செலவழிச்சு அந்த அலங்காரத்தோடு கூடிய படங்களை இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளோட வீடியோஸ்ல, விளாக்ஸ்ல, இன்ஸ்டாகிராம்ல போட்டு அவங்களுக்கு மாடலாக இருக்கிற மற்ற பிள்ளைகள் எங்க? நம் பிள்ளைகளுக்கு இந்த சமூகத்தை, சமூகத்துல கஷ்டப்படுற மக்களை, அவங்களோட வேதனைகளை காமிச்சு உங்க வீட்டு கஷ்டத்தையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்துங்க. ஒவ்வொரு நாளும் குரானையும் ஹதீதையும் பேணுதலாக ஏதாவது ஒரு விதத்துல பேசிட்டு படுத்து தூங்குங்க. கணவன்மார்கள் உங்கள் மனைவிக்கு அன்போடு தினமும் ஒரு வாய் ஊட்டி விடுங்க. நான் எல்லா இடத்துலையும் கேட்கறதான் கடைசியா இங்கேயும் கேட்டுட்டு போறேன். கணவரோடு சேர்ந்து உட்கார்ந்து வாய் விட்டு சிரிச்சு கண்ணுல கண்ணீர் தண்ணி வந்து வயிறு வலிச்சு போதுங்க சிரிப்ப நிப்பாட்டுங்க சிரிக்க முடியல அப்படின்னு எப்ப சொன்னீங்க கடைசியா? நீங்க சிரிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்களோட சிரிப்பு சத்தம் கேட்குது, சகோதரர்களோட சிரிப்பு சத்தம். கடைசியா எப்ப சிரிச்சீங்க? இன்னைக்கு காலையில, சாயந்தரம், நேத்து? பெரம்பலூர்ல பேசும்போது இந்த கேள்வியை கேட்கும் போது மேடைக்கு பக்கத்திலே இருந்து ஒரு பாட்டி சொன்னாங்க, 75 வயசு இருக்கும். அந்த மனுஷன் என்னை அழுக வைக்காட்டி பரவாயில்ல, அதோட நிப்பாட்டினாங்க. அழுக வைக்காம இருந்தா பத்தலையா, சிரிக்க வேற வைக்கணுமாக்கும் அப்படின்ட்டு அவங்க சொன்ன அந்த அப்படிங்கிறதுல அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையோட துன்பங்களும் உள்ள இருக்கு. சிரிங்க, மனைவியோட சேர்ந்து பிள்ளைகளோட சேர்ந்து உட்கார்ந்து கதை பேசி சிரிங்க. சிரிக்கிறது பாடிக்குள்ள இருக்க எல்லா உறுப்புகளுக்கும் மசாஜ். பாடிக்கு வெளியே நம்ம மசாஜ் பண்றோம், பாடிக்கு உள்ள இருக்க உறுப்புகள் சிரிப்பு தான் மசாஜ். சிரிங்க, சந்தோஷமா சிரிங்க, பிள்ளைகளோட மனைவியோட சேர்ந்து சிரிங்க. சிரிக்க முடியலன்னா 10,000 ரூபாய் காசு கட்டி லாஃபிங் தெரபின்ற பேர்ல கிரவுண்ட்ல வட்டமா நின்னு வானத்தை பார்த்து அஹான்னு சிரிக்கணும், பூமியை பார்த்து இகின்னு சிரிக்கணும். 10,000 ரூபாய் காசு மாசம் அதுக்கு சம்பளம். ஒரு ட்ரெயினர் நின்று விசில் ஊதுவாரு, சிரிக்க வேண்டியது. இடுப்புல கையை வச்சுட்டு பிள்ளைகளோட சேர்ந்து ஆனாவனா சொல்லிக்கிட்டு சிரிக்க வேண்டியது. என்ன மோசமான நிலைமை. சிரியுங்கள்.
ஒரு வாய் அன்போடு எல்லாருக்கும் ஊட்டி விடுங்க. வீட்டுல சந்தோஷமா ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுங்க. ஒரு வேளையாவது அப்படியான சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குங்க. மனைவிக்கு தினமும் ஒரு வாய் அன்போடு ஊட்டி விட்டால் அது பெரிய தர்ம கணக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க ஒரு ஏழைக்கு. அப்படிப்பட்ட எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உம்மத்துக்களாக இருந்து கொண்டு வீட்டுல இணக்கம் இல்ல, ஒற்றுமை இல்ல, சந்தோஷம் இல்ல, சிரிக்கல, காசு பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதுவுமே முக்கியம் இல்ல. முதல் சிரிங்க சந்தோஷமா, எல்லா கவலையும் சரியாகட்டும். இறைவன் எதை ஹலால்னு சொன்னானோ அதை எடுத்துக்குவோம், சிம்பிளா வாழ பழகுவோம். எதை ஹராம் அப்படின்னு சொல்லியிருக்கானோ அதை தடுத்துக்குருவோம். வாழ்க்கை ரொம்ப எளிமையானது இஸ்லாத்தின் பார்வையில. எனவே நம்ம ஒரு 3 உறுதிமொழி எடுத்திருக்கோம். அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் மறுபடியும் நான் வந்து கிராஸ் செக் பண்றதுக்கு வருவேன். நீங்கள் எல்லாரும் இப்ப கொடுத்த 3 உறுதிமொழியை பேணுதலா காப்பாத்தி அல்ஹம்துலில்லாஹ் பூமியில இருந்து மரணிச்சு கிளம்புறோம்னா நேர போய் அல்லாஹ்வின் திருமுகத்தை சந்திக்கக்கூடிய பாக்கியம் மிக்க சீதேவிகளா நம்ம எல்லாம் இருக்கணும். அந்த பாக்கியத்தை இறைவன் நமக்கு தரணும். நம்முடைய கபர்கள் வெளிச்சமாக்கப்பட்ட நசீபை நம்ம அடையணும்னா மிக எளிமையான வழி, அல்லாஹ் சொன்னதை ஃபாலோ பண்றோம். அல்லாஹ் தடுத்தது எங்களுக்கு எதா இருந்தாலும் வேண்டாம். அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்க எங்களுக்கு வேண்டாம்.